நூறு சாதனையாளர்களுக்கு விருது தைமூர் துணை பிரதமர் பங்கேற்பு. நெல்லை தமிழ்நாடு புதுவை மாநிலங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது. பீஸ் பல்கலைக்கழக இந்திய ஆலோசகர் ஐசக் பாஸ்கர் தலைமை தாங்கினார். காமன்வெல்த் மெடிக்கல் அசோசியேஷன் தலைவர் டாக்டர் ஜெய்பால், முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் ஆபிரகாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சமூக நல ஆர்வலர் வெங்கடாம்பட்டி திருமாறன் வரவேற்புரை ஆற்றினார். தைமூர் நாட்டின் துணை பிரதமர் மரியானோ அசாமி சாபினோ கலந்து கொண்டு கலை, இலக்கியம், கல்வி சேவை பணி உள்ளிட்டவைகளின் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து தென்காசி மாவட்டம் இலஞ்சியில் உள்ள பாரத் கல்வி குழுமத்தின் செயலாளர் காந்திமதிக்கு சிறந்த கல்வியாளருக்கான விருது வழங்கி பாராட்டினார்.
நான் வந்து தி- திருமதி காந்திமதி மோகனகிருஷ்ணன் from Bharat Group of Institutions, Ilanji. அஹ் இன்னைக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் டிமோர்ல இருந்து எல்லா சோஷியல் சர்வீஸ் செய்கிற எல்லாருக்குமே வந்து அவார்ட்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா வந்து not only educationist, in all fields, எல்லா ஏரியாவும் கவர் பண்ணி மிஸ்டர் டாக்டர் திருமாறன் அவர்கள் ஒரு நல்ல ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சா, it is not only for the medical college or for the students, ஒரு நல்ல bonding and relationship between India and Timor, that is what is the basic foundation which was laid today. இன்னைக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அட்- தளம் வந்து இந்தியாவிற்கும் திமோருக்கும் உள்ள ஒற்றுமை, ஒரு பந்தத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக வேண்டி செய்த ஒரு விஷயம் இது. எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களை ஹானர் பண்ணது அப்படிங்கிறது more than two hundred members would have come today, and ஒவ்வொருத்தரையும் பார்த்து அந்தந்த ஃபீல்டில் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு நம்ம டிஸ்ட்ரிக்டில் பார்த்து இந்த அவார்டு கொடுத்தது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமாக வார்த்தைகள் இல்லை சொல்ல. அவங்களோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா, it is it would have been a great planning for them definitely. அதனால நாங்கள் எங்களோட சந்தோஷத்தை சமர்ப்பிக்கிறோம். அஹ் வேங்கடாம்பட்டி ட்ரஸ்ட் மிஸ்டர் திருமானுக்கு திருமாறன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பப்ளிஷர்ஸ், அது நிருபர்கள் எல்லாருக்கும் நன்றி. பாரத் கல்வி குழுமத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.